பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி
அம்மாடி எல்லை பிடாரிணி எல்லம்மைக்காரிணி தாயாடி சந்தி பிடாரிணி சாமுண்டி காலினி சமயபுரத்தில் கோவில் கொண்டு இந்த ஸ்ரீமுட்டூர் அம்பு பூட்டி பாறையில் எல்லையிலே திருக்கோவில் கொண்டிட்ட என் எல்லை மாரியம்மா வருவாயே.
தாயே அம்மா ஐ ஐ வருவா
அம்மா உன்னை வரிந்து இழைக்க போறிய, அம்மா நீ வாருமடி ஊஞ்சலுக்கு உன்னை கூப்பிட்டு அழைக்க போறிய, நீ கொலுவாடி வந்திடம்மா.
தாயே அம்மா ஐ அம்மா
அடி சமயபுர எல்லை வாழும் அடி சத்தியமாக மாறினிய அந்த மலையனூர் பதிய வந்த என் அங்காள தேவி நீ.
தாயே அம்மா தாயே தேவியே
எம்மா உனக்கு ஊஞ்சல் கட்டி தாயே எம்மா காத்தி இருக்க காத்தி இருக்க எம்மா உத்தமி அம்மா நீ வாடி அம்மா
காத்திருக்க தாயே தாயே ஊஞ்சல் கட்டி தாயே அம்மா காத்திருக்க காத்திருக்க உத்தமிய தாயே அம்மா வாரோம் அம்மா
காத்தி இருக்க உமையவாளியே அடி தாலாட்டு தாயே எம்மா பாடல் கேட்க பாடல் கேட்க நீ தவமாடி அம்மா அடி வந்திடடி
பாடல் கேட்க தாயே தாயே தாலாட்டு தாயே அம்மா பாடல் கேட்க பாடல் கேட்க தவந்தாடி தாயே அம்மா வந்து இடம்மா
பாடல் கேட்க உமையவாளியே எம்மாடி எல்லை மாறி எம்மா வடிவே எடுத்து வடிவே எடுத்து ஓடியா எழுந்தாட தாயே எம்மா வேண்டும் அடிய
வாடி வேடுத்து தாயே தாயே இல்லை மாரியம்மா வாடி வேடுத்து வாடி வேடுத்து எழுந்தாடி தாயே அம்மா வந்து அம்மா
வடிவெடுத்து தாயதாயி அடி அங்காள தேவியாக நீ ஆடி வர வேண்டும் அடியே.
அங்காள தேவியாக அங்காள தேவியாக ஆடி வர வேண்டும் அடியோ.
எம்மாடி அஞ்சு தலை நாகமாக இவன் ஆடி வரா ஆடி வரா எல்லைய மாறிய
அஞ்சு தலையே அஞ்சு தலை நாயமாய நாயமாய ஆடி வரா தாயாரே எல்லை மாறிய
நகமாக தாயதாயே பாப்பாக அம்மா வடிவே அடுத்தா பத்தினையால் உங்களுக்கு ஆடி வரா
பாபாயே தாயே வடிவேடுத்தா வடிவேடுத்தா பத்திரியார் ஊஞ்சலுக்கு ஆடி வரா.
எல்லை மாரியம்மா உமையவழியே. இன்னைக்கு நாகதேவியாக நாக கன்னியாக கிட்டத்தட்ட ஒரு 18-20 வருஷத்துக்கு முன்னாடியே, 20 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அம்புபூட்டி பாளையம் கன்னியம்மனை ஆராதிக்க கொண்டாட வந்தமே.
ஆஹா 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 ஆஹா
அப்படிப்பட்ட கன்னியம்மனை மறக்கலாமா?
வரக்கூடாது.
பகுதியெல்லாம் விளையாடக்கூடிய கன்னிமார்கள்.
ஆமா ஏய் தாயே தங்காயுமா தங்காயுமா
எம்மா நீ அக்காளு கன்னியம்மா தங்காயம்மா அடி தங்காயம்மா அடி 5 2 எம்மா அழகி 7 கன்னி
தங்காயுமா தங்காயுமா அஞ்சு தாயே அம்மா ஏழு கட்டி
தங்காயம்மா உமையவழியே அடி ஒத்து நல்லா அம்மா உறவாடிய உறவாடிய அடி ஓடி வர கன்னியம்மா வேண்டும் அடிய
ஒத்துநல்லோ தாயே உறவாடிய உறவாடிய ஓடி வர தாயாரே வேண்டும் அம்மா.
உறவாடிய தாயதாயே. என் எல்லை மாறி ஊஞ்சலுக்கு அந்த கன்னியம்மா எப்படி வருவாங்க?
ஆஹா, எப்படி
அவன் மலையாள கன்னியா விளையாட வாரா, மலையாள கன்னியா விளையாடி வாரா. கொல்லி மலை கன்னி துள்ளி விளையாட, அவ கொல்லி மலை கன்னி துள்ளி விளையாட, அவ உச்சி மலை கன்னி ஓடி விளையாட, அவ உச்சி மலை கன்னி ஓடி விளையாட.
சொல்லி மழை கட்டி சொல்லி இளையாட, சொல்லி மழை கட்டி சொல்லி இளையாட, உச்சி மலை கட்டி ஓடி விளையாட, உச்சி மலை கட்டி ஓடி விளையாட.
சாமியார் அவங்கள அப்படியே விட்டுட்டு எல்லாம் ஓரணும் வருங்க.
ஆமா,
அங்க பாத்தியா கன்னியம்மா எப்படி வந்திருக்காங்க?
எப்படி
அவ சின்னஞ்சிறு தாயே, அவ பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய, அவ சீரி நல்ல அம்மா எழுந்து வரா.
பிள்ளை முடிய பிள்ளை முடிய பிள்ளை தாயே அம்மா பிள்ளை முடிய பிள்ளை முடிய
கன்னியம்மா தாயதாயேவா,
தாயே எழுந்து வரா.
அவங்க அறியாத அம்மா அடி பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய, இவ ஆனந்தம்மா கன்னியம்மா எழுந்து வரா.
பிள்ளை முடிய தாயே தாயே ஐயாரே அம்மா பிள்ளை முடிய பிள்ளை முடிய ஆனந்தம்மா தாயே எழுந்து வரா.
பிள்ளை மூடிய தாயதாயே. வயுடுமா நவருமா நவருமா. இவ ஆறாடை கன்னியானி இராட வராளா,
ஏழை கண்ணியான வரா,
ஆறாடை கன்னியானி இராடி வராளா, இவ ஆரம்ப கொண்டு மே விளையாடி வராளா,
ஏழை கண்ணியான வரா, ஆனந்த கொண்டு விளையாட வராளா,
ஆரம்ப கொண்டு மே விளையாடி வராளா.
ஆனந்த கொண்டு விளையாட வராளா,
இவ அக்காலும் தங்கையும் அடிக்க வராளா, இவ அக்காலும் தங்கையும் அடிக்க வராளா,
அக்கால தங்கையோ ஆடிய வராளா, அக்கால தங்கையோ ஆடிய வராளா,
இவ மாதவன் பிள்ளையும் மருளாடி வராளா.
மாணவ பிள்ளையோ மருளாடி வராளா.
அடி என்னம்மா என்னம்மா கண்ணீகளா கண்ணீகளா, நீ எழுபேரோய் விளையாட வந்திடம்மா
தாயே தாயே என்னப்பா என்னம்மா கண்டியாளா கண்டியாளா ஏழு பேரா விளையாட வந்தீங்களப்பா.
கண்ணீகளா தாயதாயே. இந்த கன்னிமாதனோட எல்லை மாறி ஊஞ்சலுக்கு யார் வருவாங்க?
ஆஹா, யாரு?
அவன் சாட்டைக்கார சாமி உலகம், சாட்டைக்கார சாமி உலகம் சதுராடி எங்கு வரு?
சாட்டைக்கார சாமியோட, சாட்டைக்கார சாமியோட ஆடி வர
ஓடியா ஏய் அவன் சாட்டைக்கார சாட்டைக்கார சாமி உலகம் அங்கே அங்கே அண்ணா.
சாமியோட தேவா தேவா
இவன் சதுராடி சதுராடி எங்கே வர?
சாட்டைக்கார சாட்டைக்கார சாமியோட சாமியோட சதுராடியே சதுராடி எங்கே வர
நவர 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 விடு ஐயா நவர. சாட்ட சத்தம் சாட்ட சத்தம் கேக்குதாடா கேக்குதாடா.
எங்கே வர எங்கே வர
இந்த எல்லை மாறி எல்லை மாறி ஊஞ்சாலிய
தாயே சடலத்தோ சட்ட சத்த கேக்குதாடா கேக்குதாடா எல்லை மாறி எல்லை மாறி ஊஞ்ச அழிக்கு
கீழே கீழே கீழே. ஐயா சாட்ட சத்தம் கேக்குதாடா எல்லை மாறி ஊஞ்சலிலேவா.
சாட்டை சத்தம் கேக்குதடா, சாட்டை சத்தம் கேக்குதடா, எல்லை மாறி ஊஞ்சலிலே.
ஏ சொல்ல சாட்டுக்கார மட்டுமா என்ன யாரு வருவாங்க?
ஆஹா, யாரு?
அந்த கரகக்கார கரகக்கார அண்ணானோட அண்ணானோட காவலுக்கு அம்மா அழைத்து வர.
அண்ணானுடைய காவலுக்கு காவலுக்கு ஆடி வர.
கன்னியம்மா அங்க கரகக்கார சாமியோ காவலுக்கு ஆடி வர்றாரு.
சாமி ஐயோ, சாமி ஐயோ, காவலுக்கு ஆடி வர.
சாட்டக்காரர் கரகக்காரர் மட்டுமா?
ஆஹா, யாரு?
என்ன யார் வருவது? அவ அக்கினி அக்கினிக்கார நூடல கார நூடல இவ ஆவேசம்மா அம்மா எழுந்து வரா.
காரானுடைய காரானுடைய அக்கினியே அக்கினியே காரானுடைய காரானுடைய ஆவேசமாதாயே எழும்பி வர.
காரார் உடல தாயதாயே ஒரு அக்கினி வீரனோ அடிய வந்திட
அக்கினி ஆடிய வந்திட.
எல்லை மாரியம்மா எழுதி விளையாட அங்க ஏழு கன்னிகளும் அடிய வந்திட
இல்லை அதிகமாக எழுதி விளையாட. ஏழு கண்ணிகளோ ஆடிய வந்திட.
ஏழு கன்னிகளும் அடிய வந்திட ஐயா அத்தனை சக்தியும் மொத்தமாகவே
ஏழு கண்ணிகளோ ஆடிய வந்திட. அத்தனை சத்தியம் மொத்த மலகர,
அத்தனை சக்தியும் மொத்தமாகவே ஐயா ஆவேசமாகவே அடிய வந்திட ஐயா ஆவேசமாகவே அடிய வந்திட என் ஆதிபரா சக்தி விளையாடி வந்திட ஐயா ஆதிபரா சக்தி விளையாடி வந்திட போடு சடை குலுங்க சடை குலுங்க முடி குலுங்க முடி குலுங்க சங்கரியா தாயாரே ஆடி வர ஏய் முடி குலுங்க தாயாரியே வீரசனே என் தாய குலுங்கிடவே குலுங்கிடவே விளையாடி எம்மாங்க வருகிறாளா
அத்தனை சத்தியம் மொத்த மலகர, ஆவேச மகளைய ஆடிய வந்திட. ஆவேச மகளைய ஆடிய வந்திட. ஆதிபராசக்தி விளையாடி வந்திட. ஆதிபராசக்தி விளையாடி வந்திட. முடி முடி கொடுங்க, முடி கொடுங்க, முடி கொடுங்க, முடி கொடுங்க. சங்கரியா ஆடி வரா. குலுங்கிறவே குலுங்கிறவே வீரதன வீரதன குலுங்கிறவே குலுங்கிறவே விளையாடி ஆதாய வருகிறாளா.
குலுங்கிடவே தாயாரே ஆடி வருகிறாள் அம்மா ஆடி வருகிறாள்
ஆடி வருகிறார் அம்மா, ஆடி வருகிறார்.
ஆனந்தம்மா வடிவெடுத்து ஆடி வருகிறாள்.
ஆனந்தமாக வடிவெடுத்து ஆடி வருகிறார்.
இவ எல்லை மாறி ஊஞ்சலிலே ஆடி வருகிறாள்.
எல்லை மாறிய ஊஞ்சலிலே ஆடி வருகிறார்.
அந்த ஏழு கன்னி கூட்டம் உடல் ஓடி வருகிறது.
ஏழு கட்டிய கூட்டம் ஓடி வருகிறார்.
அவ ஏழு கன்னி கூட்டம் உடல் ஓடி வருகிறாள்.
ஏழு கட்டிய கூட்டம் ஓடி வருகிறார்.
போன தக்கத்தி திமி தாளம் முழங்கிட
தக்கதி மெதிமே தாளம் முழங்கிட.
தக்கத்தி திமி தாளம் முழங்கிட
தக்கதி மெதிமே தாளம் முழங்கிட.
என் தாயாரும் வாரியும் ஆடிய வந்திட அவ வேப்பில கறி வேலை அடி வரலாம் பத்திர கறி மரம் அடி வரலாம் தாயே.
தாயாரு மாறியும் ஆடிய வந்திட. எத்தனை காடி விளையாடி வரலாம், எத்தனை காடி பந்தாடி வரலாம்.